வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. குப்பைகளை தரம் பிரித்து வழங்க நகரசபை கூட்டத்தில் பொதுமக்களிடம் கோரிக்கை வைத்த கவுன்சிலர். சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்கு உட்பட்ட 12வது வார்டுக்கு உட்பட்ட திலகர் நகர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்ற நகரசபை கூட்டம் திருவொற்றியூரில் நடைபெற்றது. 12வது வார்டில் கவுன்சிலர் கவிகணேசன் தலைமையில் 9வது நகரசபை கூட்டமாக நடைபெற்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி, குடிநீர்துறை, மின்சாரத்துறை, சுகாதாரத்துறை, திடக்கழிவு மேலாண்மைத்துறை அதிகாரிகள் மற்றும் திலகர் நகர் 1வது தெரு முதல் 5வது தெருக்களில் வசித்து வரும் பொதுமக்கள் நகரசபை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்தனர். திலகர் நகர் பகுதியில் தொடர்ந்து மின்வெட்டு 5 நாட்களுக்கு ஒருமுறை ஏற்படுவதாகவும், கணபதி நகர் அவென்யூ பகுதியில் கழிவுநீர் அடைப்பு, தொடர் மின்வெட்டு, குப்பைகள் முறையாக அள்ளப்படவில்லை எனவும், திலகர் நகர் கங்கையம்மன் கோவில் தெரு சந்திப்பில் வேகத்தடை அமைக்க வேண்டும் எனவும், திலகர் நகர் பகுதியில் பெரும்பாலான வீடுகளுக்கு பட்டா இல்லாததால் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் தங்களுடைய குறைகளை கோரிக்கையாக முன்வைத்தனர். கூட்டத்தில் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள உள்ள நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்த நிலையில் கூட்டத்தில் பேசிய கவுன்சிலர் கவி கணேசன், இதுவரை 12வது வார்டில் 8 நகரசபை கூட்டம் நடத்தப்பட்டுவிட்டது. 9வது கூட்டமாக திலகர் நகர் பகுதியில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. குப்பைகளை முறையாக அள்ளுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதேபோல் இந்த நகரசபை உறுப்பினராகிய நீங்கள் தங்கள் வீடுகளில் குப்பைகளை முறையாக தரம் பிரித்து வழங்க வேண்டிக் கொள்கிறோம். பாட்டில் ஓடுகள், இன்சுலின் ஊசி போன்ற பொருட்கள் குப்பைகளுடன் இருப்பதால் இதனை தரம் பிரிக்கும் ஊழியர்களுக்கு கைகளிலும் நக கண்களிலும் ஊசியோ கண்ணாடி பாட்டிலோ குத்தி காயம் ஏற்பட்டுள்ளதை நான் என் கண்கூடாக பார்த்துள்ளேன். அதன் விளைவாக அவர்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் ஆபத்து உள்ளது. உங்களின் கோரிக்கைகளை ஏற்று பணியாற்ற இங்கு தாங்கள் அனைவரும் உள்ளோம். அதேபோல் இங்குள்ள அதிகாரிகள் முதல் களப்பணியாளர்கள் வரை உள்ள ஊழியர்களும் மனிதர்கள் என்பதை மனதில் கொண்டு குப்பைகளை வீடுகளிலேயே தரம் பிரித்து வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கூட்டத்திற்கு முன்பாக மாலை அனைத்து தெருக்களிலும் நகரசபை கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என தண்டோரா போட்டு பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்யப்பட்டது. மேலும் கூட்டம் முடிந்த நிலையில் இக்கூட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
கழிவுனா என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா, உட்டன் ஸ்பூன் கூட மக்கிற கழிவுன்றோம். உள்ளபடி இது மக்கவே மக்காது, மக்கவே மக்காது. இப்போ மக்கிற கழிவுன்றது வந்து நம்ம சாப்பிட்றோம் போது சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அதுல இறைச்சி கழிவு, காய்கறி கழிவுன்னு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, நீங்க நல்லா பிரிச்சு கொடுக்குறீங்க.
மெஜாரிட்டி கிட்டத்தட்ட 90% மக்கள், உங்களை குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்லிடுறேன், அதை கையால பிரிக்கவே முடியல.
நான் அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா குப்பை வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க வருவாங்க, பின்னாலே வருவாங்க, தனித்தனியா பிரிச்சு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க வரதே கிடையாது எங்க ஏரியாவுக்கு.
இல்ல ஒண்ணு செய்வோம், மக்கள் அதிகாரம்னு சொல்லல, நீங்க நாம இது ஒரு 10 நாள் இந்த அனிமேட்டர் இங்க இருக்காங்க, மலர்னு ஊக்குவிப்பாளர்னு சொல்லுவாங்க, அவங்க உட்பட நம்ம வருவோம். நீங்க சொன்னீங்கல்ல லாரியில எடுத்துருவேன், பிரிக்கவே முடியலங்க. ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு நிமிஷம் ஆனா இதை முடிச்சிரு.
இல்ல அது இல்ல, நாங்க பிரிச்சு கொடுக்குற கண்ணாடி துண்டு தனியாக கொடுக்குறோம், நாங்க குப்பையை தனியாக கொடுக்குறோம், ரெண்டுத்தையும் கலந்து.
இல்ல இல்ல நான் இப்ப சொல்றேன், நம்ம வார்டு இருக்குல்ல 12வது வார்டு, 12.36 டன்னு, 14,000 கிலோ, 360, 14,360 கிலோ ஒரு நாளைக்கு நம்ம குப்பையை எடுக்கிறோம். இந்த 12வது வார்டுல மட்டும். நம்ம 12வது வார்டுல 10.1 கிலோமீட்டர் இருக்கு. நடந்தே போனோம்னா 10 கிலோமீட்டர் நடக்கணும். இங்க ஆரம்பிச்சு ராமானுஜ தெரு, திருவள்ளூர் தெரு, டிஹெச் ரோடு, சாண்டோ தெரு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 10.1 கிலோமீட்டர்ல இருந்து வர 6,854 வீடு. 6,854 வீடுல 14.36 டன்னு குப்பை வருது, மொத்த குப்பைகள். அந்த 30 மொத்தம் நான் வரும்போது வெறும் 1.23 டன் என்கிட்ட டேட்டா பேஸ் இருக்கு. 1.23 டன்னு தான் மக்கிற குப்பையை எடுத்தோம். அந்த மக்கிற குப்பையை வச்சு உரம் தயாரிக்க நீங்க பாத்துருப்பீங்க, பெருமாள் கோயில் காந்தி சிலையில உரம் விற்பாங்க, 10 ரூபான்னு பாக்கெட்டு அப்படி வித்துருந்தாங்க. இன்னைக்கு 6.77 டன்னு மக்கிற குப்பையாவே பிரிக்கிறோம், மக்கிற குப்பையா இருக்கு. இது கவிகணேசனால மட்டும் இல்லை, உங்களை மாதிரி இன்னைக்கு இது 9வது ஏரியா சபை. 8 ஏரியா சபையில நீங்களாவது கொஞ்சமா கை தட்டினீங்க, அவங்க எழுந்து நின்றே கை தட்டினாங்க, குப்பையை தரமிச்சு கொடுக்கணும். அவ்வளவு உணர்வோட இன்னைக்கும் புது தெரு வசந்த நகர்ல மாலதி அக்கா வந்திருக்காங்க, அந்த இடத்துல தரம் பிரிச்சு தான் கொடுக்குறாங்க. ராமானுஜ தெருல இருக்க மாயான, திருவள்ளூர் தெரு, இது அத்தனையுமே தரம் பிரிச்சு தான் கொடுக்குறாங்க. இன்னும் கேட்டா ராமானுஜ தெரு மக்கள்லாம் உங்களை சந்திக்கவே வரேன்னாங்க. நான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கல, உங்களை பார்க்கணும்னே வரேன்னாங்க. நம்ம டிவிஷன் தான், நம்ம வார்டு தான். அப்போ அண்ணன் கேட்டாரு, அண்ணா உங்க பேர் சீனிவாசன் அண்ணா, 14.36 டன்ன 1.23 டன்னு மக்கிற குப்பையா 6.72 டன்னுக்கு மக்கிற குப்பை மட்டும் எடுத்துட்டோம்.
சீனிவாசராவ்.
அப்ப மீதி மக்காத குப்பை, மக்காத குப்பைன்னா மிக்சட் கார்பேஜ், கலந்து கலந்து இருக்கும் குப்பை, பிரிக்கவே முடியாதுமா, என்னென்னவோ இருக்கும். அம்மா வீட்டுல வச்சுக்க முடியாது. சொந்த வீட்டுக்காரங்க வாடகை வீட்டுக்காரங்களை திட்டுவாங்க, என்ன குப்பையை கொண்டு போய் கொஞ்ச நேரம் சென்ட் பால்ஸ்ல போய் போட்டுருவீங்க. நான் வர்றதுக்கு முன்னாடி சென்ட் பால்ஸ்ல 19 பின் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா? உண்மையா 19 பின் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு பின்னு கூட கிடையாது, எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். நமக்கு என்ன, அங்க இருக்கிறவங்க நம்ம சண்முகம் குமாரன் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிற அழுவாரு. சென்ட் பால் சர்ச்சில் வர அங்க ஃபாதரு கண்ணீரோட சொல்றாரு, எடுத்துருங்க. எடுத்தாச்சு. யாரோட முயற்சி? இந்த பாஸ்கர் தூய்மை பணியாளர் இவங்க எடுத்து குப்பைய உங்ககிட்ட கலெக்ட் பண்ணது இல்லாம வெளியில வந்து அவங்களே பிரிக்கிறாங்க. இதுக்குன்னு ஒரு செக்ஷன் பாயிண்ட் இருக்கு, பிரிக்கிறதுக்குன்னு ஒரு அங்க போய் பிரிக்கிறாங்க. அதை இங்க பார்க்கல. பிரிக்க முடியாத குப்பைய வேற வழியே இல்ல, அதை எடுத்துட்டு போய் போட்டு யார்டுல போய் பிரிக்கிறாங்க. எப்படி பிரிப்பாங்கன்னா, ஒரு அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கன்வேயர்ல போட்டுருவாங்க அந்த குப்பையில. அதுல பிளாஸ்டிக்ல கையால எடுப்பாங்க. வேணா அந்த வீடியோவும் சார் நீங்க எடுத்து காட்டுங்க. நீங்க இங்கிருந்து பாக்குறீங்க, நியாயமான கேள்வி, நல்ல விஷயம் தெரிஞ்சுதான் கரெக்டா தான் சொல்றீங்க. ஆனால் இங்கிருந்து போகிறதா பாக்குறீங்க. நான் எல்லாமே இங்கே செக்ரிகேட் பண்ண, இங்கே பிரிச்சேன்னு வச்சுங்களேன், 12 1 மணி ஆகும் குப்பை இங்கிருந்து போறதுக்கு. நீங்க காலத்தே கொடுக்குற குப்பைய முடிவெடுத்துட்டீங்க 7 மணிக்கு, நீங்க பிரிச்சு கொடுக்கணும்னு முடிவெடுங்க. அடுத்த 15 தினங்களுக்குள்ள உங்க வீட்டுல குப்பை எடுத்தாங்களா குப்பை எடுக்கலையான்றத நொடி பொழுதுல நீங்க பாத்துக்கலாம். என்ன பொழுதுல? நொடி பொழுதுல உங்க பார்வைக்கு கொண்டு வந்துரும், என் பார்வைக்கு கொண்டு வந்துரும். அது விரைவில் அதை நான் கொண்டு வருவேன். அது வரைக்கும் நான் இப்பவே அதை நான் அமுல்படுத்தணும்னு நினைச்சேன். அடுத்த ஏரியா சபை கூட்டத்துல நான் அறிவிச்சிருவேன். அப்ப உங்களுக்கும் அந்த வீடியோ அனுப்புறேன், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆனா இங்க வந்த 90% பேர் குப்பையை பிரிக்கலன்றத நான் குற்றச்சாட்டா வைக்கல, நான் வேண்டுகோளா வைக்கிறேன். உங்களுக்கே தெரியும், தயவு செய்து பிரிச்சு கொடுங்க. இந்த வார்டு வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு திடக்கழிவு மேலாண்மைய, குப்பைய நல்லா திறமையா கையாளுற மக்கள் இந்த பகுதியில வசிக்கிறாங்கன்றதும் எனக்கு அதுல ஒரு பெரிய மரியாதை அடங்கியிருக்கு. எனக்கு எல்லா ஆர்டிசி கமிஷனர் உட்பட இந்த வார்டை வந்து ஒரு முன்மாதிரியான வார்டா ஆக்கணுன்றதுல ரொம்ப முனைப்பா இருக்காங்க. ஒவ்வொரு ஏரியா சபையில நான் சொல்றேன், ரொம்ப ஒரு காம்பாக்டான ஏரியா உங்கள் திலகர் நகர். ஒரே ஒரு மிஞ்சி போனா ஒரு மணி நேரத்துல எல்லா சந்தையும் நம்ம போயிட்டு வந்துடலாம். சோ நீங்க அத்தனை பேருமே ஒட்டுக்கா எல்லாருமே ஒற்றுமையா அந்த குப்பையை பிரிச்சு கொடுக்கணும்னு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா எல்லாருக்கும் நாங்கள் ஃபார்வர்ட் பண்றோம் விஷயத்தை.
சரி, வேற.
இன்னொன்று.